தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ரியாத் உணவகத்தில் உணவு விஷ சம்பவத்திற்கு பின் அசுத்தமான மயோனைஸ் திரும்ப பெறப்பட்டது. சவுதி அரேபியாவின் பயண சலுகைகளை மேம்படுத்த ரியாத் ஏருடன் அல் உலா கூட்டாண்மை. சமூக ஊடகங்களில் மோசடியான ஹஜ் விளம்பரங்களுக்கு எதிராக பொது பாதுகாப்பு இயக்குநரகம் எச்சரிக்கை.
விரிவான செய்திகள்.
ரியாதில் உள்ள ஹாம்பர்கர் உணவகத்தில் உணவு விஷம் கலந்த சம்பவத்திற்கு பதிலளிக்கும் வகையில் சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையத்தின் ஒருங்கிணைப்புடன் நகராட்சி மற்றும் கிராமப்புற விவகாரங்கள் மற்றும் வீட்டு வசதி அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த சம்பவங்கள் உணவகத்தில் பயன்படுத்தப்படும் பாண்டம் பிராண்ட் மயோனைஸில் காணப்படும் குளோஸ்ட்ரிடியம் போட்யூலினம் என்ற பாக்டீரியத்தால் கண்டறியப்பட்டது. மயோனைஸ் விநியோகத்தை அமைச்சகம் நிறுத்தி நாடு முழுவதும் உள்ள அனைத்து சந்தைகள் மற்றும் உணவு நிறுவனங்களிலிருந்து அதை திரும்ப பெற்றது. மேலும் உற்பத்தி ஆலையில் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. உணவகங்கள் மற்றும் உணவு நிறுவனங்கள் உட்பட அனைத்து வாடிக்கையாளர்களும் தங்கள் இருப்புகளை அப்புறப்படுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் உள்ள நுகர்வோருக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான விரிவான கண்காணிப்பு, விசாரணை மற்றும் ஒழுங்குமுறை பிரச்சாரங்கள் அமைச்சகம் உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் மற்றும் பிற தொடர்புடைய உள்ளூர் அதிகாரிகளுடன் இணைந்து தொடர்கிறது. தகவல் மற்றும் வதந்திகள் மற்றும் தவறான செய்திகளை பரப்புவதை தவிர்க்கவும் உத்தியோகபூர்வ ஆதாரங்களை நம்பியிருக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வடமேற்கு சவுதி அரேபியாவில் உள்ள வரலாற்று நகரமான அல் உலா சவுதி அரேபியாவின் புதிய உலகத்தரம் வாய்ந்த விமான நிறுவனமான ரியாத் ஏருடனான தனது கூட்டாண்மையை துபாயில் இந்த ஆண்டுக்கான அரேபிய பயணச் சந்தையில் கையெழுத்திட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள விவேகமான பயணிகளுக்கு அல் உலா மற்றும் ரியாத் ஏரின் தெரிவு நிலையை மேம்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஒத்துழைப்பு முக்கிய உலகளாவிய சந்தைகளிலிருந்து அல் உலாவிற்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த கூட்டாண்மை சவுதி அரேபியாவின் பரந்த சுற்றுலா தலங்களுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிப்பதாக ராயல் கமிஷன் ஃபார் அல் உலாவின் டெஸ்டினேஷன் மேனேஜ்மெண்ட் மற்றும் மார்க்கெட்டிங் துணைத் தலைவர் ராமி அல் மோலிம் கூறினார். தடையற்ற மற்றும் அதிவேக டிஜிட்டல் அனுபவங்களை வழங்குவதையும் உள்ளடக்கம் மற்றும் தயாரிப்பு உத்திகளை செம்மைப்படுத்த பகிரப்பட்ட தரவு நுண்ணறிவுகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட தொடர் முயற்சிகளாக இந்த கூட்டாண்மை அறிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் உள்ள பொது பாதுகாப்பு இயக்குநரகம் சமூக ஊடகங்களில் வரும் மோசடியான விளம்பரங்களை புறக்கணிக்குமாறு குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த ஏமாற்றும் விளம்பரங்கள் ஹஜ் தொடர்பான சேவைகளுக்காக அறியப்படாத நபர்கள் மற்றும் நிறுவனங்களால் விளம்பரப்படுத்தப்படுகின்றன.
மற்றவர்களின் சார்பாக சடங்குகள் செய்தல், அதாகியை பாதுகாத்தல் மற்றும் விநியோகித்தல், ஹஜ் வளையல்களை விற்பனை செய்தல் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்குதல் ஆகியவை இதில் அடங்கும். ஹாடி மற்றும் அதாகியை பயன்படுத்துவதற்கான திட்டம் அதாகி மட்டுமே பத்திரங்கள் மற்றும் மேம்பாட்டு பகுதிகளில் விற்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரே அதிகாரப்பூர்வ நிறுவனம் என்பதை அது தெளிவுபடுத்தியது. இந்த திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான எஹ்சான் நேஷனல் பிளாட்ஃபார்ம் ஃபார் சேரிட்டி அல்லது ஒருங்கிணைந்த எண்ணான 9200201993 மூலம் இவற்றை பாதுகாப்பாக வாங்கலாம். மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு பகுதிகளில் 911 அல்லது சவுதி முழுவதிலும் உள்ள மற்ற பகுதிகளில் 999 என்ற எண்ணை தொடர்பு கொள்வதன் மூலம் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் அல்லது மீறல்கள் குறித்து புகாரளிக்க இயக்குநரகம் பொதுமக்களை ஊக்குவிக்கிறது. இந்த மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் எவரும் கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரிக்கிறது.
இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.28. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.69. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.53. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 298.83. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 271 ரியால்கள், ஒரு பவுன் 2168 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6725 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 53,800க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.